லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2419வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்தில் வரக்கூடிய 7ஆம் திருமொழியினுடைய 8வது பாசுரம் 968வது பாசுரம். இது யசோதை புலம்புவதாக உள்ள பாசுரம். இந்த பாசுரம் கண்ணனுடைய திருவதாரத்தை 64 பாசுரங்களால் அனுபவிக்கிற ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இதுவும் ஒன்று. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரன்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணனின் பொறி பரகாலன் பண்பல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் வங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 968வது பாசுரம். தோய்த்த தயிரும் நறுநெய்யும் பாலும் ஓர் குடன் துற்றிடும் என்று ஆய்ச்சியர் கூடி அழைக்கவும் நான் இதற்கு எள்கி இவனை நங்காய் சோத்தம்பிரான் இவை செய்யப் பெறாய் என்று இரப்பன் உரப்பகில்லேன். பேய்ச்சி முலையுண்ட பின்னையின் பிள்ளையை பேசுவது அஞ்சுவேனே.
பெரிய கும்பலா வந்தாங்க ஆட்சிமாரெல்லாம். வந்து தோச்சி வைத்திருக்கிற தயிர், மனம் மிக்க நெய், பால், ஒரு ஒரு குடம்னு இல்லாம எல்லாத்தையும் குடம் குடமா காலி செய்துட்டான். யசோதை, உன் பிள்ளை பண்ண அக்கிரமத்தை நீ பார்க்க கூடாதா அப்படின்னு சொல்றான். அதுக்கு யசோதை பதில் சொல்றா, நீங்க வந்து கூப்பிடும் போதே தெரிஞ்சிடுத்து இவன் ஏதோ வம்பு பண்ணிட்டான்னு எனக்கு தெரியுது, உங்க முன்னாடி வரத்துக்கே எனக்கு வெக்கமா இருக்கு இந்த பையன் பண்ண செய்கையாலே. சாப்பிட்டுட்டான் சாப்பிட்டுட்டான் சாப்பிட்டுட்டான்னு வந்து நீங்கள்லாம் ஒவ்வொருத்தரா வந்து இவனை பத்தி சொல்லுற போது பெற்ற தாயான எனக்கு ஐயோ நம்ம பிள்ளையை எப்படிலாம் தூற்றுகிறார்களே என்று அவமானமாகவும் இருக்கு, கோபம் வருது. ஆனா கோபம் வந்து நான் என்னடி பண்ண முடியும் இவனை? என்னைக்கு இவன் பூதனைக்கிட்ட பாலை குடிச்சு அவர் உயிரை எடுத்து அவளை மாலை வச்சானோ அன்னைக்கே இவன் தெய்வ குழந்தைன்னு நான் தீர்மானம் பண்ணிட்டேன். இந்த குழந்தை தெய்வ குழந்தைய போய் நான் திட்டவும் முடியல, அடிக்கவும் முடியல, என்னடி செய்ய முடியும்? கையறு நிலையிலே இருக்கிறேனே ஆட்சிமார்களே, என்னால் ஒன்றும் இவனை செய்யவே முடியலையே என்று பேசுகிறாளாம் யசோதை. அவன்கிட்ட கோபமாக தான் போறேன், ஆனால் கோபப்பட முடியலையே, நான் என்ன செய்ய முடியும்? அவன் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து சொல்லுகிற போதெல்லாம் அவன்கிட்ட போய் கெஞ்சுறேன், கண்ணா வேணாண்டா, நம்ம குலத்துக்கு ஆகாதரா கண்ணா, இது உங்க அப்பா பெருமைக்கு ஆகாதரா கண்ணா, இப்படிலாம் செய்யாதரா கண்ணான்னு சொல்றேன். அவனை அடிக்க பயமா இருக்கு, அடிக்கவும் முடியல. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பூதனைக்கிட்ட அவ்வளவு பெரிய ராட்சசியான பூதனையுடைய பாலை குடிப்பது போல் அவர் உயிரையே குடிச்சு அங்கேயே கிடந்த குழந்தை இவன். இவனை பார்க்கும்போது எனக்கு அது ஞாபகம் வருது. அதை நினைச்சு பார்த்தாலே இவங்கிட்ட போய் இந்த தெய்வ குழந்தையை போய் நாம் என்னதான் சொல்ல முடியும்னு எனக்கு பயமா இருக்கு, என்னால் சொல்லவும் முடியல. ஆனால் இவன் செய்கிற காரியங்கள் எல்லாம் எனக்கு வெட்கப்படுவதாகவே, என்னை வெட்கப்படுத்துவதாகவே அமைகிறது. நான் நாணம் கொள்கிறேன், என்ன செய்ய முடியும் என்னால், என்னுடைய நிலைமை அப்படி இருக்கு, ஒன்றும் பண்ண முடியலடி இந்த குழந்தை பண்ற சேஷ்டையில அப்படின்னு சொல்றாங்க. பெரியாழ்வார் ஒரு 10 பாசுரம் பாடுறார். சாதம் ஊட்ட வரா யசோதை குழந்தைக்கு. ஊட்ட வந்தவ பூதனையுடைய சாவை பார்க்கிறா. பூதனைக்கிட்ட பாலை குடிச்சிட்டு பூதனையை வதம் செய்தான் கண்ணன்னு பார்த்ததுலேருந்து இவனுக்கு நான் சாதம் ஊட்டுறதுக்கே பயப்படுறேனேன்னு, அம்மம் ஊட்டுவதற்கே பயப்படுகிறேன்னு பெரியாழ்வார் பாடுற பாசுரங்களை நம்ம பார்க்கலாம். பூதனை கிட்ட பாலை குடிச்சு பூதனையே மரணமடைய செய்த கண்ணனை பார்த்தவள் குழந்தைக்கு சாதம் ஊட்டணும்னாலே பயப்படுறா. ஒரு திருமொழி முழுக்க பெரியாழ்வார் அம்மம் தர அஞ்சுகிறேனே அஞ்சுவேனே அஞ்சுவேனேன்னு இந்த குழந்தைக்கு நான் சாப்பாடு ஊட்டுறதுக்கு பயமா இருக்குடி பயமா இருக்குடின்னு பேசுகிற பாசுரங்களால் அனுபவித்திருக்கிறார் பெரியாழ்வார். மாய குழந்தையவன் மாயோன் இவன் மாயங்கள் செய்வதிலே வல்லவன். ஏற்கனவே சொல்றாங்க ஆட்சி மாறலாம், ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்து எதுக்கடி ஊர் பொண்ணெல்லாம் கையை பிடிச்சி இருக்கிறான்னு கேட்குறாங்க. அதுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியல. இப்போ வந்து பாலும் தயிரும் நெய்யும் வெண்ணையும் முன்னிட்டு எல்லாத்தையும் உடைச்சிட்டு போறான்னு நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு தெரியுது. இது நம்ம குலத்துக்கு தகாதரான்னு போய் அவனை பெற்றவள் என்கிற முறையில் அவன்கிட்ட போய் பிரானே வேணாண்டா, உனக்கு நான் நமஸ்காரம் கூட பண்றேன்டா, விட்டுடுறான்னு கூட கெஞ்சுறேன். சோத்தம் என்பது சோத்திரம் என்பதனுடைய இது. உனக்கு நான் அஞ்சலி செய்கிறேன், இப்படிப்பட்ட தப்பான காரியங்களை செய்து எங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தாதேன்னு நான் போய் கெஞ்சினால் கூட என்ன செய்ய முடியும்? ஆனால் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன் பெண்களே என்று ஆட்சிகளிடம் யசோதையாக புலம்புவதான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். தோய்த்த தயிரும் நறுநெய்யும் பாலும் ஓர் குடன் துற்றிடும் என்று ஆய்ச்சியர் கூடி அழைக்கவும் நான் இதற்கு எள்கி இவனை நங்காய் சோத்தம் பிரான் இவை செய்யப் பெறாய் என்றிரப்பன் உரப்பகில்லேன். பேய்ச்சி முலையுண்ட பின்னை இப்பிள்ளையை பேசுவது அஞ்சுவேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதேரி சுபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.